வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கழுத்து முன்னாடி இருந்த தாலியை அப்படியே சேரன் இறக்கிட, மாமா அப்படின்னு கார்த்திகா திகச்சு போய் சொல்லிட்டு இருக்க, அண்ணன் கட்டுனே அப்படின்னு சோழன் சொல்ல, அண்ணன் கட்டுனேங்கிறாரு பாண்டியனும். சேரன் அப்படியே நிக்க எல்லாரும் திக் திக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா யோசிக்கிற, கட்டுனா அப்படின்னு பல்லவனும் சொல்ல, கெட்ரா அப்படின்னு நடேசனும் சொல்ல, கார்த்திகா ஆவலோட அவர் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க, நிலாவும் குழப்பமா பார்த்துட்டு இருக்க, சேரன் மட்டும் அப்படியே நிக்கிறாரு. அண்ணே, இவங்க போடுற டிராமாவெல்லாம் நம்பி ஏமாந்துராதனே, கட்டுனே அப்படின்னு சோழன் சொல்ல, ஒரு வழியா தன்னை மீட்டுக்கிற சேரன், கார்த்திகா இப்ப நமக்கு இந்த கல்யாணம் நடந்துரும், ஆனா அதுக்கப்புறம் உன் அப்பா அம்மா ஏற்பாடு பண்ற கல்யாணம் நின்னுட்டா அதனால வர்ற அவமானத்தை அவங்களால தாங்கிக்க முடியுமா அப்படின்னு சேரன் கேட்க, சின்ன ரிலீஃபோட பாக்குறாங்க அவங்க அம்மாவும் அப்பாவும். இப்படி அவங்கள அவமானப்படுத்திட்டு நமக்கு இந்த கல்யாணம் வேணுமா அப்படின்னு சேரன் கேட்க, என்னடா அண்ணன் இப்படி பேசிட்டு இருக்கு அப்படின்னு திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க அவங்க தம்பிங்க. எந்த முடிவுனாலும் எனக்கு சம்மதம் தாங்கிற மாதிரி நிலா பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா சோழன் பரபரப்பா, அண்ணே அண்ணே யோசிக்காம பேசாதண்ணே, இந்த நிமிஷம் மறுபடியும் உன் வாழ்க்கையில வரவே வராதுண்ணே, இப்ப நீ யாரை பத்தியும் யோசிக்காத, தயவு செஞ்சு தாலியை கட்டுனேன்னு பரபரப்பாகிறாரு சோழன். சோழா இரு அப்படிங்கிற சேரன் கார்த்திகா கிட்ட திரும்பி, கார்த்திகா எல்லாரையும் அழ வச்சுட்டு நம்ம சந்தோஷமா வாழ முடியும்னு நினைக்கிறியா அப்படின்னு சேரன் கேட்க திகைச்சு போய் பாக்குறாங்க கார்த்திகா. கார்த்திகா அதான் சேரனே சொல்றானே, எங்க கூட வாமான்னு அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. அப்பா உனக்கு எப்பவுமே நல்லது தாண்டா பண்ணுவேன், அப்பாவை நம்புமா, நீ எங்க கூட வாமான்னு அவங்க அப்பாவும் கூப்பிடுறாரு, நீ எதை பத்தியும் யோசிக்காதம்மா அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்க, பார்த்துட்டே நிக்கிற கார்த்திகாவை போ கார்த்திகா அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே என்னன்னே பேசுற நீ, இப்ப எதுக்கு அவங்கள போக சொல்ற, தேவையில்லாத வேலை பண்றன்னு நீ அப்படின்னு பாண்டியன் சொல்ல, பாண்டியா இருடா நான் பேசிட்டு இருக்கேன்ல அப்படிங்கிற சேரன் கார்த்திகா கிட்ட திரும்பி, கார்த்திகா நம்ம அம்மா அப்பா நம்மளுக்காக பண்ற விஷயங்கள் சில நேரத்துல நமக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனா நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா அது நமக்கு நல்லதா தான் இருக்கும். இந்த உலகத்துல யார் வேணாலும் நமக்கு என்ன வேணும்னாலும் செய்யலாம், ஆனா நம்மள பெத்தவங்க நமக்கு செய்யற மாதிரி வராது. நீ அவங்கள நம்பு, நீ அவங்க கூட போ அப்படின்னு சேரன் சொல்ல, டென்ஷன் ஆகுற நடேசன், அட கிறுக்கு பயலே, உனக்கு போய் நான் கல்யாணம் பண்ணி வைக்க வந்தேன் பாரு அப்படின்னு லட்ச லட்சமா செலவு பண்ணி ஊர் உலகத்தை கூப்பிட்டு ஜாம் ஜாம்னு ஏற்பாடு பண்ண மாதிரி பயங்கரமா கோவப்படுற நடேசன், இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணமே நடக்காதுடா, உனக்கு கல்யாண ராசியே இல்லை அப்படின்னு துண்டை உதறி தோல்ல போட்டுட்டு வெளியே போயிடுறாரு. ஏழரை நாட்டு சனி உன்னை ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் மொத்தமா வெளியே போயிட, அண்ணே முட்டாளானே நீங்கிறாரு சோழன். டேய் தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருடா. கார்த்திகா, இந்த கல்யாணம் நடந்து உன் அம்மா அப்பாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா சந்தோஷமா இருப்பியான்னு சேரன் கேட்க, இல்ல மாமா, அவங்க இல்லாம நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு கார்த்திகா கேட்க, அப்ப உனக்கு நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். இந்த ஜென்மத்துல நம்ம கல்யாணம் நடக்காதுன்னு வச்சுக்கோ அப்படின்னு சேரன் சொல்ல எல்லாரும் திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. நீ போ, அவங்க கூட போ கார்த்திகா அப்படின்னு சேரன் சொல்ல, மாமா என்னால போக முடியாது மாமாங்கிறாங்க கார்த்திகா. மறுபடியும் சேரன் தாலியை உயர்த்தி பிடிக்க, ஐயோ கட்டிடுவானோ அப்படின்னு பதறி போய் பாக்குறாங்க அவங்க அம்மா அப்பா. இந்த கல்யாணம் இப்படி நடக்க வேண்டாம் கார்த்திகா, நீ போ அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த தாலி கயிறை சுவாமி முன்னாடி வச்சிடுறாரு சேரன். சேரன் கொஞ்ச தூரம் நடந்து போய் அப்படியே நின்னுட, ஏய் கார்த்திகா, அவன் தான் சொல்றான்ல, வாடி வா அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்க கார்த்திகா மறுபடியும் சேரன் கிட்ட வர்றாங்க. மாமா இப்ப நான் போனேன்னா மறுபடியும் உங்களை என்னால பார்க்கவே முடியாது மாமா அப்படின்னு சொல்ல, ஐயோ இவ ஏன் தான் இப்படி புத்தி கெட்டு போய் அலையறாளோ தெரியலையே அப்படின்னு அவங்க அம்மாவும் அப்பாவும் பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. சேரன் எந்த பதிலும் சொல்லாம இறுக்கமா கையை கட்டிட்டு தன்னை இறுக்கிக்க, வாடி வான்னு சொல்றேன்ல வா, அங்க என்ன பார்வை வா அப்படின்னு காண்டாமிருகம் கஸ்தூரி மகளை இழுத்துட்டு போக அவங்க அப்பா மனசாட்சியோட சேரன் பக்கத்துல வந்து ஒரு கும்பிடு போட்டுட்டு போறாரு. அதுவரையில அமைதியா நின்ன மூணு தம்பிங்களும் பக்கத்துல வந்துடுறாங்க. அண்ணே என்னண்ணே இப்படி பண்ணிட்ட, அறிவில்லையா உனக்கு? அவங்க தான் மனசு மாறி இவ்வளவு தூரம் வந்திருக்காங்கல்ல, இதுக்கு மேல வேற என்னென்ன வேணும் உனக்கு அப்படின்னு சோழன் பொரியிறாரு. என்ன இப்படி பண்ணிட்ட, தாலி கட்டியிருக்க வேண்டியது தானே, தப்பு பண்ணிட்டேனே, திரும்ப இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காதுன்னு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, யாரும் எதுவும் பேசாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்கங்கிறாங்க நிலா. சேரன் மெதுவா வாசப்படி பக்கமா திரும்பி வந்து போயிட்டு இருக்க கார்த்திகாவையும் அவங்க பேரண்ட்ஸையும் பாக்குறாரு. அவங்க மூணு பேரும் போக கார்த்திகா திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போறாங்க. சேரன் வாசலை தாண்டி வெளியே வந்து நின்று பார்க்க கார்த்திகாவும் திரும்பி திரும்பி கண்ணீரோட பார்த்துக்கிட்டே போறாங்க. சாரி, அவங்க அம்மா அவங்களை இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. உசுர உருவி எடுக்குதே, மனசும் கிடந்து தவிக்குதேன்னு பேக்ரவுண்ட்ல பாட்டு ஓடிட்டு இருக்க அவங்க மனசும் இல்ல, பாக்குறவங்க மனசும் பாவமா பரிதவிக்குது. இதுதான் இனி நிஜமா வலிதான் என் உறவா அப்படிங்கிற வரிகள் வர கார்த்திகாவும் அவங்க பேரண்ட்ஸும் இருட்டுல அப்படியே காணா போயிடுறாங்க. சேரன் மெதுவா உள்ளர திரும்பி வீட்டுக்குள்ள வர்றாரு. நடந்துட்டு இருக்க சேரன் மூணு பேரும் சுத்தி நிக்க அவரு நின்னுடுறாரு. என்னண்ணே நில்லுண்ணே, உன்னை உள்ளர கூட்டிட்டு போய் இந்த கல்யாணம் நின்னா என்ன ஆகும், அவங்க எவ்வளவு அவமானப்படுவாங்கன்னு சொன்னாங்களா? அதுக்கு பயந்துதான் நீ கார்த்திகாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னியா? அண்ணே அவங்களுக்கு நம்ம மேல ஒரு சின்ன கருணை கூட இல்லைண்ணே, அவங்களுக்காக நீ என்ன யோசிச்ச? சொந்த அண்ணன் தம்பியை மதிக்காம நம்ம குடும்பத்தையே ஒதுக்கி வச்சாங்க, அவங்களுக்காக நீ ஏன்னே நல்லது பண்ணணும் அப்படின்னு சோழன் கேட்க, அண்ணே போனே நீ வேஸ்ட்டுண்ணே, இனிமே என்னென்ன பண்ண முடியும், போ போய் மூலையில உட்கார்ந்து அழுவு போ, வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு பல்லவன் ரொம்பவே வெறுப்பா சொல்றாரு. எல்லாம் முடிஞ்சு போச்சு, கடைசியா இருந்த ஒரு வாய்ப்பும் போயிடுச்சு. இப்ப நீ செஞ்ச இந்த செயலுக்கு யாரும் தியாகி பட்டம்லாம் கொடுக்க போறதில்ல. எதுக்குன்னே இப்படி பண்ண, எனக்கு ஒண்ணுமே புரியல. இனிமே நாம யாரும் கார்த்திகாவை தப்பு சொல்ல முடியாது, நீ தானே இங்க தப்பா இருக்க, ஏன்னே இப்படி பண்ணுன, ச்சே.
அப்படின்னு அருவருப்பா பாண்டியன் சொல்ல, எல்லாரும் பேசி முடிச்சிட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தி சிரிப்பை சிரிச்சுட்டு பேசாம உள்ளர போறாரு சேரன். ச்சே என்னடா அப்படின்னு மூணு பேரும் வெறுத்து போய் நிக்கிறாங்க. நிலா எதுனாலும் சரிதான்ற மாதிரி பார்த்துட்டு நிக்கிறாங்க. கார்த்திகாவை அவங்க அம்மா தர தரன்னு இழுத்துட்டு வந்து வா அப்படின்னு ரூம்குள்ள கூட்டிட்டு வந்து படுபாவி அப்படின்னு திட்டிக்கிட்டே கதவை லாக் பண்ண அவங்க அப்பாவும் உள்ளர வந்திருக்காரு. என்னடி நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு அவங்க அம்மா மிரட்டிட்டு இருக்க, உன் காலில் விழுந்து கேட்டுக்கிறேன்னு பட்டுன்னு அவங்க அப்பா காலில் விழுந்துடுறாரு. அப்பா அப்படின்னு கார்த்திகா குனிஞ்சு பதறி போய் அவரை தூக்க, என்ன காரியங்க செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க அம்மா மிரட்டிட்டு இருக்க, இந்த கல்யாணத்தை மட்டும் எப்படியாவது நடத்தி கொடுத்துருமா, நான் உங்ககிட்ட வேற எதுவும் கேட்கலம்மா அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல, அப்பா என்னப்பா இப்படி பண்றீங்கிறாங்க கார்த்திகா. உங்க அப்பாவே இப்படி உன் காலில் விழ வச்சுட்டு இல்லடி பாவி அப்படின்னு கோவமும் கண்ணீருமா திட்டுறாங்க உங்க அம்மா. இதோ பாரு, இனிமே இதுதான் உன் வாழ்க்கை, தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கடி, இதுக்கு மேலேயும் நீ எங்களுக்கு கஷ்டம் கொடுக்க முடியாது, இனியாவது உன் வாழ்க்கையை நிம்மதியா சந்தோஷமா வாழ பாரு, அவ்வளவுதான் சொல்லுவேன், வாங்க போலான்னு கதவை திறந்துட்டு காண்டாமிருகம் வெளியே, சாரி கஸ்தூரி வெளியே போக பின்னாடி அவங்க வீட்டுக்காரரும் போறாரு. அழுதுட்டு நிக்கிற கார்த்திகா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா செவுத்தோட செவுரா சாஞ்சு கீழே உட்கார்ந்துடுறாங்க. என் கண்ணெல்லாம் கனவே அப்படின்ற பாட்டு ஓடிட்டு இருக்க சேரன் தாலி எடுத்ததும் அதை கட்ட போறாருன்னு இவங்க ஆவலா எதிர்பார்த்ததும் அப்படியே அவர் கை கீழே இறங்கினதையும் நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நீ காற்றாய் என்னை தீண்ட மிதந்தேன், நீ கனலாய் உருமாற நான் எரிந்தேன்னு பாட்டு ஓடிட்டு இருக்க கார்த்திகாவோட நிலைமைய கரெக்டா அந்த பாட்டு வரிகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. இருட்டோட இருட்டா அவங்க வீட்டை விட்டு வெளியே வர சேரன் வெளியே நின்று ஏக்கமா பார்த்துட்டு இருந்ததையும் நினைச்சு பார்த்துட்டு இருக்க கார்த்திகா அப்படியே உடைஞ்சு போய் தலைய பக்கத்துல இருக்க கட்டில் மேல சாச்சிக்கிறாங்க. அந்த நீண்ட இரவு முடிஞ்சு ஒரு வழியா பகல் வருது. கார்த்திகா வீட்டுல ஸ்பீக்கர்ல பாட்டை போட்டு கொளுத்திட்டு இருக்க அந்த வழியா நடேசன் வர்றாரு. கடுப்பாய் சைக்கிளை நிறுத்திட்டு ஸ்பீக்கரை பாக்குறாரு. இங்க சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கமா உட்கார்ந்து இருக்காங்க. சேரன் ஷர்ட்டை அயன் பண்ண எடுத்தவரு அப்படியே வச்சுட்டு பாத்துக்கிட்டு இருக்க சைக்கிளை கொண்டு வந்து நிறுத்துற நடேசன், ச்சே ச்சே, ஓய் ஓய் சவுண்ட கம்மி பண்ணுங்கடா, ஊர்ல எவனுமே கல்யாணம் பண்ணலையா, இவனுங்க தான் அதிசயமா அந்த ஊர்ல கல்யாணம் பண்றானுங்களா அப்படின்னு காத்துல பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ள வர்றாரு. ஊரே அந்த கல்யாண வீட்டுல தாண்டா இருக்கு, நம்மளை தவிர ஊர்ல இருக்க அத்தனை பேருக்கு வளைச்சு வளைச்சு பத்திரிக்கை கொடுத்து கூப்பிட்டு இருக்கானுங்க. டீ கடைக்காரர் கூட கடையை மூடிட்டு கல்யாண வீட்டுல இருக்கிறான்டா, நாம கூப்பிட்டா ஒரு பையன் வருவானா? வியாபாரம் போனாலும் போகட்டும்னு எல்லா பையிலும் அங்கதான் போய் உட்கார்ந்துருக்கானுங்க. எல்லாம் எதுக்கு? ஒருவேளை சோத்துக்கு. என்னமோ 23 வகை சாப்பாடாம். துபாய் வீட்டு கல்யாணம்னா சும்மாவா என்னன்னு தெருவுல பேசிட்டு போறாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும் ராத்திரி நடந்தது? யார் என்ன பேசினாலும் அந்த கல்யாண பொண்ணு ராத்திரி இங்கே தானே வந்து நின்னுச்சு. இப்ப மட்டும் நான் போய் அதை சொன்னேன்னு வையே, நாரி போயிடும், நாரி, கல்யாணமே நின்னு போயிடும். ஏண்டா சேரா போய் சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டிடுவோமா அப்படின்னு நடேசன் பேசிக்கிட்டே இருக்க, அப்பா சும்மா இருங்கப்பா அப்படிங்கிறாரு சேரன். அண்ணே இன்னும் கூட டைம் இருக்குன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, எதுக்குடான்னு சேரன் கேக்குறாரு.
9:30 to 10:30 தானே முகூர்த்தம், இன்னும் கல்யாணம் எதுவும் நடந்திருக்காதுண்ணே, இப்பவும் ஒன்றும் கெட்டு போகலண்ணே. அண்ணே இங்க பாருண்ணே, நீ ஓகே சொன்ன உடனே உன் கல்யாணத்தை நடத்திடலானே, நமக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு இதுதானே அப்படின்னு சோழன் சொல்ல, அண்ணே நானும் இதையே தான் சொல்லலாம்னு இருந்தேனே, அவங்க இங்க கிளம்பி வந்ததுக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும், ஆனா நடக்கல, பாவனே அவங்க அவ்வளவு ரிஸ்க் எடுத்து வந்தாங்க, ஆனா நீ என்னடா நான் ஈஸியா அவங்கள திருப்பி அனுப்பிட்ட. அண்ணே உனக்கு கார்த்திகாவை பிடிச்சதுனால தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கோவில் வரையில வந்து நின்ன, அப்புறம் என்னன்னே உனக்கு கார்த்திகா தான் உங்க காதலுக்காக எதுவுமே பண்ணலன்னு நாங்க அடிக்கடி சொல்லிட்டு இருப்போம். இந்த தடவை கார்த்திகா சரியா தான் இருந்தாங்க, நீ தான் நல்ல சந்தர்ப்பத்தை விட்டுட்ட. ஆனா இப்ப கூட டைம் இருக்குன்னு, அங்க இன்னும் கல்யாணம்லாம் நடந்திருக்காது, உனக்கு ஓகேன்னா சொல்லு, மிச்சத்தை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு பாண்டியனும் பதட்டமா சொல்ல, ஆமாண்ணே யோசிச்சு சொல்லுனே அப்படின்னு சோழன் பரிதாபமா கேக்குறாரு. டேய் என்னடா பேசுறீங்க நீங்க, இது என்ன சினிமாவா? ஒரு பொண்ணோட கல்யாண விஷயம்டா, இவ்வளவு செலவு பண்ணி ஊரெல்லாம் கூப்பிட்டு கல்யாண ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, ஈஸியா நிறுத்திடலாம் நிறுத்திடலான்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சேரன் சொல்ல, அட போடா அப்படின்னு நடேசன் சொல்ல, அண்ணே செலவை பத்தி ஊரை பத்தி எல்லாம் யோசிக்க வேண்டிய நேரமாண்ணே இது, உன்னோட வாழ்க்கைன்னு அதை பத்தி மட்டும் நீ யோசிங்கிறாரு பாண்டியன். அண்ணே அப்படின்னு சோழனும் கூப்பிட, டேய் நீங்க சும்மா இருங்கடா, அதான் நடக்காதுன்னு நான் நேத்தே சொல்லிட்டேன்ல, அவளுக்கு ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்திருக்காங்க, நல்லபடியா கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ சந்தோஷமா இருக்கட்டும், நீ பேசாம இருங்கிறாரு சேரன். மூணு பேரும் தவிப்பா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்க, ஐயா தியாக செம்மலு சாமி எனக்குன்னு வந்து பிறந்திருக்கியே, ஏண்டா சோத்துல உப்பு போட்டு தானேடா திங்கிற, கொஞ்சமாவது ரோசம் வேணாமாடா உனக்கு அப்படின்னு நடேசன் கேட்டுட்டு இருக்க, உங்களுக்கு ரோசம் இருக்குல்ல, அப்ப உங்க தங்கச்சி கிட்ட உரிமையா போய் கேட்டு அண்ணனுக்கு கார்த்திகாவை கட்டி வைக்க வேண்டியதுதானே, இங்க வந்து கத்துறீங்கன்னு கேக்குறாரு பல்லவன். ஓய் கண்ட கழுதைங்க காலில் விழுந்து கெஞ்சணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது, சும்மாருடா பொடி பயலே அப்படின்னு நடேசன் சொல்ல, சே போன்னு முகத்தை திருப்பிக்கிறாரு பல்லவன். டேய் பல்லவா, நீ எதுக்குடா இப்ப தேவையில்லாம அவர்கிட்ட போய் வம்பிழுத்துட்டு இருக்கிற அப்படிங்கிற சோழன் அண்ணன் பக்கம் திரும்பி, அண்ணே நான் சொல்றத கொஞ்சம் கேளுண்ணே அப்படின்னு சொல்ல, டேய் இந்த பேச்சை இதோட நிறுத்துங்கன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்ல, அண்ணே நெசமா சொல்றேன், நீ பண்ணின காரியத்தை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட போற, கண் முன்னாடி கிடைச்ச வாய்ப்பை நீ தான் வேண்டான்னு தட்டி விட்டுட்டனே, ரொம்ப வருத்தப்பட போறேனே ஆனா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் நான் ஒன்னும் வருத்தப்பட மாட்டேன்டா, எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்கிறாரு சேரன். அண்ணே கொஞ்சம் யோசினே, என்ன ரிஸ்கா வேணா இருக்கட்டும்னே, அதை நாங்க பாத்துக்கிறோனே அப்படின்னு விடாம சோழன் பேசிட்டு இருக்காரு. டேய் என்னடா பேசுறீங்க நீங்க, மண்டபத்துல போய் கல்யாணத்தை நிறுத்த போறீங்களாங்கிறாரு சேரன். அண்ணே அப்படி பண்ணலான்னா கூட பண்ணலான்னு தான் சொல்றோம், கார்த்திகா என்ன உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம்னு நான் சொல்றாங்க, நீ தானே அவங்கள இங்க இருந்து அனுப்பி வச்ச, அவங்க கடைசி வரைக்கும் போக மாட்டேன்னு தான் சொன்னாங்க, இந்த நிமிஷம் நீ போய் மண்டபத்துல நின்னா கூட அவங்க உன் பின்னாடி தான் வருவாங்க. அண்ணே இது உன் வாழ்க்கை விஷயம்னே, நேத்து ஏதோ அவங்கெல்லாம் அழுது டிராமா பண்ணதுனால உன் மனசை மாத்திக்கிட்ட, இப்ப கொஞ்சம் தெளிவா இருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மணி நேரத்தை விட்டோம்னு வையேன், அப்புறம் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கவே கிடைக்காதுன்னு அப்படின்னு பாண்டியன் பயங்கர ஆதங்கத்தோட சொல்றாரு. டேய் வாயை மூடுங்கடா, கல்யாணத்தை நிறுத்தலாம் நிறுத்தலான்னு பேசிட்டு இருக்கீங்க, நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், அமைதியா இருந்தா அதுவே எனக்கு போதும் அப்படின்னு கையெடுத்து கும்பிடுற சேரன், முதல்ல இப்படி பேசுறதெல்லாம் நிறுத்துங்க, நம்ம இடத்துல இருந்து மட்டுமே யோசிக்காதீங்க, எத்தனை பேர் இதனால பாதிக்கப்படுவாங்க, அதெல்லாமும் கொஞ்சம் யோசிங்கடா. எப்ப பாரு சுயநலமாவே யோசிச்சுக்கிட்டு என்ன இப்போ அவளுக்கு தப்பா எதுவும் நடக்க போறது இல்லையே, அவங்க வீட்டுல எப்படியும் விசாரிச்சு நல்ல பையனா தானே பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, இந்த மாதிரி சண்டை போடுறேன் கல்யாணத்தை நிறுத்துறேன் அப்படின்னு பேசுறத முதல்ல நிறுத்துங்கடா, சும்மா ரவுடிங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு வேலை இருக்கு நான் கிளம்புறேன் அப்படின்னு தோல்ல இருக்க துண்டை கொஞ்சம் கோவமா கீழே எடுத்து போட்டுட்டு சேரன் அங்க இருந்து போயிட, அண்ணே அப்படின்னு கடைசியா ட்ரை பண்ண கூப்பிட்டு பாக்குறாரு சோழன். சேரன் நிக்காம போயிட கீழே கிடக்கிற துண்டை குனிஞ்சு எடுக்கிறாரு பல்லவன். அவ்வளவுதான், ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு கையில ஒரு பையோட வரேன்பான்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டே இருக்காரு சேரன். சம்பந்தப்பட்ட அவரே சைக்கிள் எடுத்துட்டு கிளம்ப நாம என்ன பண்றது அப்படின்னு திகைச்சு போய் நிக்கிறாங்க வீட்டுக்குள்ள எல்லாரும். கல்யாண வீட்டுக்கு எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. வர்றவங்கள கார்த்திகாவோட அப்பா கையை கூப்பிடி சந்தோஷமா சிரிச்சு ரிசீவ் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அந்த வழியா வர்ற சேரன் சைக்கிளை நிறுத்திட்டு பார்க்க திருமண விழா அஸ்வின் கார்த்திகான்னு பேனர் வச்சிருக்காங்க. ஒரு ஒயிட் காரை டெக்கரேட் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்திகாவோட அப்பாவும் இவரை பார்க்க இவர் அங்க பார்த்துட்டு இருக்க உலகமே உறைஞ்சு போன மாதிரி நிக்குது. சுதாரிக்கிற சேரன் அப்படியே யூட்டர்ன் போட்டு திரும்பி போக அப்பாடா அப்படின்னு நெஞ்சில ரெண்டு கையையும் வச்சுக்கிறாரு கார்த்திகாவோட அப்பா. அப்போ எதிரில் நடந்து வர்ற ஒருத்தர், தம்பி தம்பி இந்த பக்கம் பள்ளம் வெட்டிட்டு இருக்காங்க, நீங்க அந்த பக்கமா போங்க அப்படின்னு கல்யாண வீதியவே காட்ட, இல்ல இல்ல நான் சுத்தி போய்க்கிறேன் அப்படின்னு நகராத சைக்கிளை கஷ்டப்பட்டு ஓட்டிட்டு போறாரு சேரன். சைட்டுக்கு வர்றவரு சிமெண்ட்டையும் மணலையும் கொட்டி குழிய பறிச்சு உள்ளர தண்ணி மொண்டு ஊத்த ஆரம்பிக்கிறாரு. ஊத்துறாரு ஊத்துறாரு ஊத்திக்கிட்டே இருக்காரு. அப்போ அங்க வர்ற அனீஷ் பார்த்துட்டு, பையா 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 என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்க, மணி என்னடான்னு கேக்குறாரு. மணி ஒரு 10 இருக்கும் பையா அப்படின்னு அனீஷ் சொல்ல, 10ஆச்சா? இந்நேரம் தாலி கட்ட வேண்டியதுக்கு முன்னாடி இருக்கிற சடங்கெல்லாம் முடிச்சிருப்பாங்கல்ல, 9:30 to 10:30 தானே முகூர்த்தம்னு சொன்னாங்க, இனிமே தான் தாலி கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன், நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அனீஷ் அவரை பரிதாபமா பார்த்துட்டு இருக்க கீழே பாக்குறவரு, ஐயோ அளவுக்கு அதிகமா தண்ணி ஊத்திட்டேனான்னு கேக்குறாரு. ஆமா ஆமாம் பையான்னு அவரு சொல்ல, அனீஷ் கொஞ்சம் மண் எடுத்துட்டு வாடா போடா அப்படிங்க அனீஷ் அங்கேருந்து போறாரு. செங்கல் எடுத்து வச்சு அது மேல கலவையை போட்டு கரணையால தடவி விட்டு தட்டி கொடுத்துட்டு இருக்கவரு, அனீஷ் இந்நேரம் தாலி கட்டியிருப்பாங்கல்ல அப்படின்னு கேட்க அனீஷ் அவரை பரிதாபமா பார்த்துட்டு இருக்க, தாலி கட்டியிருப்பாங்கல்ல அப்படின்னு கேட்டுட்டு இருக்க அப்போ ஒருத்தர் அந்த வழியா போறாரு. அண்ணே அப்படின்னு சேரன் கூப்பிட சொல்லுங்கிறாரு. சொல்லுங்க தம்பின்னு அவர் கேட்க, ஒரு டீ வாங்கிட்டு வரீங்களான்னு சேரன் கேட்க, சரிங்க தம்பிங்கிறாரு அவரு. அவர் கையை தானா செங்கலை எடுத்து வச்சு அடுத்தடுத்த வரிய வைக்க கரண்டில கலவையை அள்ளி போட்டுட்டு இருக்காரு.
டீ டம்ளர் என்னமோ பாலைவனத்துல பறந்துட்டு இருக்க பட்டாம்பூச்சி மாதிரி ஜிகு ஜிகுன்னு ஆடிட்டு இருக்கு. சேரன் அப்படியே ஒரு பில்லருக்கு முட்டு கொடுத்து உட்கார்ந்துருக்க, பையா டீ கேட்டீங்கோ, அண்ணா குடிக்காம வச்சிருக்கீங்கோ அப்படின்னு கேக்குறாரு அனீஷ். அனீஸ், இந்நேரம் பொண்ணு மாப்பிள்ளை கூட சேர்ந்து சொந்தக்காரங்கெல்லாம் போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்கல்ல, இந்நேரம் பந்தி ஆரம்பிச்சு சாப்பாடெல்லாம் கூட போட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்கல்ல அப்படின்னு அவரோட வலியை மறைக்க முடியாம அவர் சொல்லிட்டு இருக்க, பையா இதுக்கு நீங்க அந்த கல்யாணத்துக்கே போயிருக்கலாங்கிறாரு அனீஷ். இங்க உட்காந்து அங்க என்ன நடக்கும்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு அனீஷ் சொல்ல, இல்லடா அனீஷ் சும்மா சொல்லிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராம இருந்திருந்தா அவங்களும் எங்களை கூப்பிட்டு இருந்திருப்பாங்கல்ல, நாமளும் கல்யாணத்துக்கு போயிருக்கலாம். ஆனா அவங்களுக்கு தான் நம்மளை கண்டாலே பிடிக்கலையே, நாம எப்படி போறது? ஆனா ஒண்ணுடா, எங்க இருந்தாலும் கார்த்திகா நல்லா இருக்கட்டும்டா அப்படின்னு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்க, பேசாம அங்க இருந்து போறாரு அனீஷ். நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ஏக்கத்தோட சேரன் ஒரு இடத்தையே பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காரு. நாளைய ப்ரோமோவில் சேரன் நிக்க கார்த்திகாவும் மாப்பிள்ளையும் கார்ல இருந்து இறங்குறாங்க. கார்த்திகா இன்னும் கவலையான முகத்தோட நின்னுட்டு இருக்க, என்னோட ஸ்பெக்ஸ் அப்படின்னு மாப்பிள்ளை பையன் கேட்டுட்டு இருக்க, யாரோ ஆரத்தி எடுத்துட்டு இருக்காங்க. போட்டோகிராஃபர் போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. கார்த்திகாவோட அப்பா மாப்பிள்ளைக்கு கண்ணாடியை போட்டு விட்டு அவரோட ஹேர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்க, கார்த்திகா அப்படியே மெதுவா திரும்ப அங்க சேரன் சைக்கிளோட நிக்கிறாரு. அவர் கண்கள்ல சொல்ல முடியாத வலி. ஆனாலும் கார்த்திகாவை பார்த்து லைட்டா சிரிக்க கார்த்திகா ரொம்பவே விரக்தியா அவரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சேரன் வாழ்க்கையில இது முடிவா இல்ல ஒரு புது அத்தியாயத்தோட ஆரம்பமானு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.